ஒரு ஆட்டோவில் இருந்து அவ ரக்கிறதுக்கு அரை மணித்தியாலம் எடுக்கும். ரக்கின பிள்ளைய ஒரு இருபது அடி முப்பது அடி தூரம் நகர்த்துறதுக்கு ஒரு மணித்தியாலம் எடுக்கும். அவன் அவ கையை விட்டா விழுந்துருவா. அவ்வளவுக்கு தசைகளின் பலவீனமும் இடுப்புகளின் பலவீனமும் முழு தசை மண்டலமும் பலவீனமா போச்சு. அப்ப இன்றைக்கு அவ அந்த நிலைமை பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இது இறைவன் மூலம் உலகம் பூரா பெரிய ஒரு பெரிய ஒரு புயல், பெரிய ஒரு எரிமலையை கிளப்ப இருக்குது இந்த காணொளி என்றதை திடகாத்திரமான நம்பிக்கையோட நான் சொல்றேன். இதை எல்லா மூலை முடுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணணும். அப்ப கதிரையை விட்டு எழும்புறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், நாலு பேர் வேணும். அழுவா எழும்பிக்க அழுவா என்னட்ட வரைக்க. அப்ப நான் அந்த கண்டிஷன்ல நான் எடுக்கிறது கொஞ்சம் பயந்து நின்றேன். வணக்கம் உலக மக்களுக்கு, அன்பு நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்கள். இன்றைக்கு இன்றைய காணொளி மிகச்சிறப்பான காணொளியாக இருக்க போது, இது இந்த உலகத்துக்கு மிகவும் ஒரு விழிப்புணர்வை, மிகவும் சக்தி வாய்ந்த வினைத்திறன் நிறைந்த ஒரு ஒரு பாரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகின்ற ஒரு விழிப்புணர்வு காணொளியாக இது நிச்சயமாக அமையும். ஏனென்றால் இந்த உலக மக்கள் நம்ப மறுக்கின்ற விஷயம் இது. அப்போ நாங்கள் இதை சுருக்கமாக நாங்கள் இதை விளங்க வைக்கலாம் என்று பார்க்குறேன் நான். அப்போ நான் ஒரு இன்ட்ரோ ஒரு அறிமுகம் ஒன்று தான் என்ன நடந்ததுன்றதை நான் சொல்கிறேன். அப்புறம் அவை தங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி போட்டு சொல்லுவினோம். அதாவது இவர்களுடைய மகள் இருபத்தொரு வயசு, கிட்டத்தட்ட ஒரு என்னட்ட வந்து இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது. அதுக்கு முதல் ரெண்டரை மாசமா யாழ் பொது மருத்துவமனையில் இவ அனுமதிக்கப்பட்டிருந்தா. சாதாரணமான ஒரு வயிற்று குத்துக்கு இவ போறா. வயிற்று குத்துக்கு அப்பா அம்மா கூட்டிக் கொண்டு போயினோம். நடந்துதான் போனவா, சிரிக்கக்கூடிய நிலைமையில சிரிச்சு சந்தோஷமா போனவா. வயிற்று குத்து மட்டும்தான், வயிற்று குத்தின் துன்பம் மட்டும்தான் இருந்தது. இருந்து எழும்பக்கூடிய நிலைமை, மற்றது நடக்கக்கூடிய நிலைமை நார்மலா. இப்ப வயிற்று குத்துக்கு ஸ்ட்ராங் மெடிசன் ஒன்று போடப்படும். வீரியம் கூடின ஒரு மெடிசன் என்ற பேர்ல ஒரு பதார்த்தம் கொடுக்கப்படுது. அப்ப வயிற்று குத்து சப்ரஸ் பண்ணியாச்சு, அமுக்க அமுக்கியாச்சு, வயிற்று குத்தை குணமாக்கையில அமுக்கியாச்சு பலவந்தமா. இப்ப அந்த அமுக்கியதன் காரணமாக உள்ளால மருந்தின் விஷத்தன்மைகளும் மற்றது அமுக்கப்பட்ட நோயின் விளைவுகளும் சேர்ந்து உடம்பில பல பாரிய மாறுதல்களை தோற்றுவிக்குது. அந்த மாறுதல்களை இதே கருவிகள் மூலம் பார்த்து சிஆர்பி என்ற ஒன்றை அளவிட்டு கூடிக்கொண்டு போகுது. சிஆர்பி மருந்தின் காரணமாக வயிற்று குத்த குணமாக்காமல் அதின் ஆணிவேரை அறிஞ்சு சிகிச்சைக்காமல் சிகிச்சை செய்யாமல் மேம் மேம்போக்காக அந்த துன்பங்களை மட்டும் நீக்கிற விதமா துன்பங்களை அமுக்குறது, தெரிய விடாமல் அமுக்கக்கூடிய மாதிரி மருந்தை கொடுத்து அமுக்கியதன் காரணமாக பாரிய பின்விளைவுகள், ஆபத்தான மரணத்தை விளைவி விளைவிக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டரை மாத காலத்தின் பின்பு, ரெண்டரை மாத காலங்களின் பின்பு மரணத்தின் விளிம்பு நிலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் இவன் மகள். அப்ப அந்த நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை என்றால், ஒரு ஆட்டோவில் இருந்து அவ ரக்கிறதுக்கு அரை மணித்தியாலம் எடுக்கும், ரக்கின புள்ளியை ஒரு இருபது அடி முப்பது அடி தூரம் நகர்த்துறதுக்கு ஒரு மணித்தியாலம் எடுக்கும். ரெண்டு பேர் நாலு பேர் வேணும், ஒரு பக்கம் ரெண்டு பேர், மற்ற பக்கம் ரெண்டு பேர். ஏன் நாலு பேர் வேணும் ரெண்டு பேருக்கு பதிலாக என்றால், அவன் அவ கையை விட்டா விழுந்துருவா. ரெண்டு பேர் கையை விட்டாலே ஒரு ஆள் ஒரு பக்கம் ஒரு ஆள் இன்னொரு பக்கம் ஒரு ஆள் கையை விட்டாலே பொத்தண்டு கீழே விழுந்துருவா. அவ்வளவுக்கு தசைகளின் பலவீனமும் இடுப்புகளின் பலவீனமும் முழு தசை மண்டலமும் பலவீனமா போச்சு. அப்ப கதிரையை விட்டு எழும்புறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், நாலு பேர் வேணும். அழுவா எழும்பிக்க அழுவா என்னட்ட வரைக்க. அப்ப நான் அந்த கண்டிஷன்ல நான் எடுக்கிறது கொஞ்சம் பயந்து நின்றேன் நான். அப்ப இவே வரைக்க இருந்த நோயாளிகள் சொல்லிச்சுன்னா, டாக்டர் இவாவை எடுக்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்து எடுங்க டாக்டர், கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன் போல டாக்டர் பார்க்க தெரியுது, பிறகு உங்களுக்கு சிக்கல் வந்துடும் டாக்டர், பிறகு என்ன எங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் செய்யலாம் போயிடும், கொஞ்சம் யோசிச்சு எடுங்கன்னு சொல்லி. பிறகு நான் ஒரு ஏதோ ஒரு இறை நம்பிக்கையில அதை எடுத்து நான் செய்த செய்துட்டேன். இப்ப நாலு மாச காலத்துக்கு பிறகு ஆட்டோவிலேருந்து தானா ரங்குவா, கதிரையை விட்டு தானா எழும்புவா, அம்மாவை பிடிச்சோன்னு நடப்பா. இது ஒரு பெரிய ஒரு எனக்கு சொல்லிக்க உச்சி குளிருது, புள்ள இருக்குது எனக்கு உண்மையா. அப்ப இது எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வாராக்கள் அத்தனை பேரும் நேர காணினம் ஒவ்வொரு முறையும் வாராக்கள். அவ அவ கொண்டரைக்க கண்ட ஆக்கள் எல்லாரும் தொடர்ந்து வரியினம் ஒவ்வொரு கிழமையும். அப்பாவே சொல்லி நான் பாருங்க டாக்டர், இந்த பிள்ளை இப்ப தானா எழும்பி நடந்து வருது ஆட்டோவை விட்டுண்டு. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், இறை ஆச்சரியம். நான் ஒன்றும் கொடுக்கல, ஒரு மருந்தும் கொடுக்கல, அக்குபஞ்சர் ஊசியும் போடல, ஒரு புள்ளியை கூட நான் அழுத்தேல, பல்ஸ் பார்த்தது மட்டும்தான். அப்ப ஃபைவ் எலிமெண்ட்ஸின் மாற்றங்களை நான் ஃபீல் பண்றேன். ஃபீல் பண்ணிக்க இறைவன் அற்புதமான முறையிலே அதை செயல்படுத்துறார், வழி நடத்துறார். நான் இறைவன்ல பூரண சரணாகதி அடைஞ்சு உண்மையான அன்போட நான் கையை வைக்கிறேன், பல்ஸை ஃபீல் பண்றேன், ட்ரேஸ் பண்றேன். ட்ரேஸ் பண்ணிக்க அந்த மாற்றங்கள் நடக்குது. ஒரு இடத்துல இதுல முக்கியமான விஷயம் என்னண்டா, எங்களை ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணின அப்புறம் ஒரு இடத்துல நல்ல காய்ச்சலும் காய்ச்சலும் அடிக்குது. பிறகு காய்ச்சல் கொஞ்சம் தணிஞ்சிட்டுது. பிறகு ஒன்றரை மாதம் மட்டும், ஒரு மாசத்துக்கு மேல மஞ்சள் மஞ்சளா சத்தி எடுக்கிறா, மஞ்சள் மஞ்சளா சத்தி எடுக்கிறாவா. அப்ப ஒரு மாசத்துக்கு மேல காலம் கடக்க ஒரு இடத்துல சத்தி நின்று நல்ல பசி ஆரம்பிச்சிடுது. அதுல இருந்து நல்ல சாப்பாடு, இடியப்பமும் ஆஹ் சொதியும் முதல் ஸ்டார்டில் முருங்கையில சொதி, பிறகு ஆஹ் மாறி மாறி இட்டலி, மரக்கறி சூப், கஞ்சி, கடலை, கவுப்பி, பயறு, உளுந்து எல்லாம் இறைவன் படைச்ச அற்புதமான பழங்களும் காய்கறிகளும் தானியங்களும் உணவு. ஒன்று கூட பத்தியம் இல்லை, எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி. நாட்டு கோழி கூட சாப்பிடலாம், ஆனால் அவை விரதம் மஞ்ச மாமிசம் சாப்பிட்றீங்களேன்னு மரக்கறி சாப்பாடு தான்.
ஆ
அப்போ இன்றைக்கு அந்த நிலைமை பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இது இறைவன் மூலம் உலகம் பூரா பெரிய ஒரு பெரிய ஒரு புயல், பெரிய ஒரு எரிமலையை கிளப்ப இருக்குது இந்த காணொளி என்றதை திடகாத்திரமான நம்பிக்கையோட நான் சொல்றேன். இதை எல்லா மூலை முடுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணணும் என்றதை நான் இருகரம் கூப்பி நான் உங்களை கேட்டுக்கொள்றேன். மூலை முடுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, எல்லா இடமும் போகணும். இப்ப இது சம்பந்தமா அந்த இவர்கள் இந்த ஐயா, அந்த பிள்ளையின் தந்தை என்ற ரீதியிலே அவர் அதை சொல்லுவார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பளித்ததுக்கு முதல் முதல் டாக்டர் ரகுராமுக்கும் சமூகம் டிவியும் இதை பார்க்க பார்க்க இருக்கும் அன்பு நண்பர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது மகளை இருபத்தி நாலாம் தேதி செக்டர் செப்டம்பர் மாதம் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கிருந்து ஜப்னா ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றம் அடைந்து இப்போ டாக்டர் சொன்ன அவ்வளோ விஷயந்தான் திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. ரெண்டு மாதம் வச்சு அது டாக்டர் மாதிரி எவ்வளோ ட்ரை பண்ணினாங்க. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியாக வெளியே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கட்டம். அவங்க அந்த மூளை வேரை கண்டுபிடிக்காமல் வேறு வேறு இடங்களை ட்ரை பண்ணி கொண்டு இருந்தாங்க. கடைசியில் பிள்ளைய எனக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி அஞ்சாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி சாரி டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்க முடியாத கட்டத்தில் நானும் நானும் எனது ஒய்ஃபும் டிரைவரும் பிடிச்ச நிலையில தான் அந்த வேனில் ஏற்றினாங்க.
அஞ்சாம் தேதி.
கொண்டு போய் ஒரு கோயிலில் நின்று நேராக டாக்டர் டாக்டர்கிட்ட கடவுள் தான் என்னை அனுப்பினவர். இப்போ மிர்சியில் ஒரு கோயிலேருந்து நேராக நேராக டாக்டர்கிட்ட வந்து என் மனைவி தான் அப்பாயின்மெண்ட் எடுத்தது. அன்றையிலிருந்து இன்னும் டாக்டர் தான் எங்களோட இருக்கிறார். அது கடவுள் செய்த செயலுன்னு தான் சொல்லலாம். எல்லாம் கைவிட்ட நிலையில் என்ன செய்வேன்னு தெரியாத ஒரு
அழாமல் வடிவா சொல்லணும், சத்தமா சொல்லணும்.
இக்கட்டான நிலையில தான் நான் இவ்வளத்துக்கும் ஒரு ஸ்கூல் இயக்குனரும் கேம்பிரிட்ஜ் லைசன்ஸ் ஹோல்டரும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஸ்கூல் நடத்தின ஒரு தந்தை. என் மகள் ஒரு நாளும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை. இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து முதல் முறை இந்த யாழ்ப்பாண போதா வைத்தியசாலைக்கு நாங்கள் எங்களை பொருளாதார கஷ்டத்தை நிமித்தம் போனாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக. ஆனால் இப்படி ஒரு நிலைமை நடக்குமென்று நான் கூட எதிர்பார்க்கிறேன். இப்போ தொடர்ந்து தொடர்ந்து டாக்டர் செய்து கொண்டால் இப்போ அவள் கிட்டத்தட்ட எந்த இதுபடி எழுபது வீதம். நான் டாக்டர்கிட்ட கடைசியாக சொன்னேன், நீங்கள் போகிற போக்கில் இது ஒன்றும் செய்ய இயலாது, புள்ளையை தாங்க கொண்டு கடவுள் தான் போய் வேண்டினேன். நான் அவைகள்கிட்ட கேட்க முடியாத கட்டம் ஒன்று வந்துச்சு. இவ்வளோத்துக்கும் எல்லா டாக்டர்மாரும் அன்பாகவும் பண்பாகவும் தான் நடந்து கொண்டவங்க.
அவையில பிள்ளை இல்லை, என்னன்னா அவையின் சிஸ்டம் தானே, அவையின் படிப்பு தானே, அவை
ஆ ஆ
படி அதுதான்.
அவையின் அப்படியான ஒரு சிஸ்டத்துக்கு மாட்டினதால.
அவையில் பிள்ளை இல்லை, அவையிலும் அது ரெண்டு அவையில் இந்த சிலபஸில் வேலை செய்கிற மாதிரி செய்து விட்டாங்க. இவ்வளோத்துக்கு சத்தியமூர்த்தி ஐயா ஒரு முறை எங்களை ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டை போங்கன்னு அனுப்பி விட்டு திருப்பி நாங்கள் வந்து நாங்கள் இப்படியா நிலைமை ஒருவருக்கு நடக்காமல் எங்களை யாழ்ப்பாணம் இந்த மாதிரி சித்த சுதேச வைத்தியங்களால் எல்லோரும் சந்தோஷமாகவும்
மற்றதும் கூட அந்த
நோயற்ற வாழ்வு நோய் நோயற்ற வாழ்வே சுக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று எதிர்பார்த்து கொண்டு இது யாருக்கு இந்த நிலைமை வரக்கூடாது.
மற்றது இன்னும் ஒரு விஷயம் என்னென்றா, இதுல முக்கியமான விஷயம் என்னென்றால் பாருங்க, இந்த ரிப்போர்ட்டோட பாருங்க, இவ்வளவு ரிப்போர்ட் ஒன்று பாருங்க.
ஓ
இதில் ஜூம் பண்ணுங்கடா, இங்க பாருங்க, இவ்வளவு ரிப்போர்ட் ஒன்று பாருங்க, இவ்வளவு ரிப்போர்ட்டும் அதாவது
இது நாங்கள் வரைக்குள்ள இந்த சிஆர்பி கூடியிருந்தது.
கூடியிருக்கோம்.
மற்ற ஐஎன் அந்த பிளட் குளோட்டிங் இருக்குன்னு சொல்லி ஐஎன்ஆரும் டெஸ்ட் எடுத்தது.
சிஆர்பி கூடினது வந்து அவையின் வயிற்று குத்துக்கு போட மருந்து அப்டோமினல், இந்த பாருங்க abdominal pain, severe abdominal pain.
ஆ
அப்ப இதுக்கு பாருங்க இவ்வளவு ரிப்போர்ட் ஒன்று பாருங்க. இங்கே அப்பா இங்க பாருங்க.
நாங்கள் நான் டாக்டர்கிட்ட வந்ததோட மருந்துகள் எல்லாமே நிப்பாட்டியாச்சு. அப்போ எங்களுக்கு உள்ளுக்கு பயம்.
ம்
ஏன்னாவே சொன்னவே பிளட் குளட் ஆகும் என்று சொல்லித்தான் ஊசி ஊசி போட சொல்லி.
ம்
ஆனால் நாங்கள் வீட்டை அஞ்சாந்தேதி வந்த நாங்கள் எட்டாந்தேதி டாக்டர்கிட்ட வந்தது அந்த ரெண்டு நாளும் தான் போட்டேன். அதோட விட்டுட்டோம் நாங்கள். ரெண்டாலும் அந்த ரெண்டு கிழமைக்கு பிறகு நாங்கள் ஒருக்கா எடுத்து பார்த்தோம். நாங்கள் ரிப்போர்ட் எடுத்து பார்த்து நாங்கள் எங்களுக்கு பயம் தானே, பிளட் கிளட் கூடிச்சதோ என்னவோ தெரியான்னு சொல்லி.
ம் ம் ம்
அப்போ குறைஞ்சு கொண்டு போயிட்டுது. ரெண்டாம் மாசத்தோட எல்லாமே நார்மலுக்கு வந்துட்டு ஒட்டு வித மருந்தும் இல்லாம. அதுதான் இதுல.
இவ்வளவு ரிப்போர்ட்டும் அவசியம் இல்லை. அந்த நோயை குணமாக்க இவ்வளவு ரிப்போர்ட்டும் அவசியம் இல்லை. நான் இந்த ரிப்போர்ட்டை பார்த்து ட்ரீட்மெண்ட் செய்யறேன்.
ஆ டாக்டருக்கு நாங்க சொல்லக்கூட இல்லை, ரிப்போர்ட் எடுத்து சொல்லக்கூட இல்லை, டாக்டர் ரிப்போர்ட் எடுக்க என்ன
நாங்க
இவ்வளத்துக்கும் எத்தனையோ டாக்டர்ஸ் எத்தனையோ நர்சஸ் அங்கே இங்கே ஒரு டாக்டர்
விட வேற தெரியான்னு சொல்லி. ஆனா நாங்க அந்த அந்த சிஆர்பி லெவல் எல்லாம் நார்மலா வர மட்டும் நாங்க போய் போய் ரிப்போர்ட் எடுத்த நாங்க
ஓகே, இப்ப பாத்துக்கோ, நீங்க கவனிச்சுக்கொள்ளுங்க எல்லாரும். இந்த ரிப்போர்ட் எனக்கு பிரயோசனப்படையில. இது என்ன பொறுத்த ஓ
டாக்டர் கேட்கவும் இல்லை,
கேட்கவும் இல்லை
ஓ
நாங்க நாங்க சொல்லவும் இல்லை
பார்க்கவும் இல்லை.
ஆ
டாக்டர்கிட்ட. நாங்க இப்படி ரிப்போர்ட் பார்த்து நாங்கன்ற கதையே கதைக்கே இல்லை.
இல்ல
எதிர்காலத்துல ரகுராம் மாதிரி பல டாக்டர்கள் யாழ்ப்பாணத்துல உருவாகும்.
ஓ போருங்க போருங்க. ஓ இப்ப வந்து இந்த ரிப்போர்ட் எப்ப தேவைப்பட்டது என்றால் இப்பதான் தேவைப்பட்டது. குணமாயினா அப்புறம் குணமாயினா அப்புறம் பாருங்க, இவ்வளவு ரிப்போர்ட் எடுத்தும் பிள்ளைய மரணத்தின் விளிம்பு கிட்டத்தான் அந்த பிள்ளை உயிர் தப்பும் என்ற எண்ணம் இவைக்கு இல்லை. ஓமா நான் சொல்றது வரைக்க முகம் இறுக்கம், அழுக, சோகம், இந்த பிள்ளை தப்பாது என்ற மாதிரி தான் வந்தவை.
ஓ உண்மைதான்.
ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னென்றா, அதுல முக்கியமான விஷயம் என்னென்றால் இது ஒரு இறைவனுடைய ஒரு கைங்கரியம்.
கால் வீங்கி, முகம் வீங்கி, வயிறு வீங்கி.
சரி நிச்சயம்.
அதாவது அந்த பிள்ளைக்கு கொடுப்பனவு இருக்கு, இன்னும் நீண்ட காலம் வாழணும் என்று. ஆனா பொது மருத்துவமனையில இன்னும் ஒரு கொஞ்ச காலம் இருந்தா நிச்சயமா பிள்ளை இறக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நேற்று இப்ப எங்களோட Urumpirai யில ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் போறாரு, முப்பத்தாறு வயசு தம்பி, மலேசியாவில் இருக்கிற சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு போக நிமோனியான்னு சொல்லி அவருக்கு ட்ரீட்மெண்ட் செய்து இப்ப பிள்ளைய கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாச்சா, கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து இப்படி இருக்கு. இப்ப தொண்டையில ஓட்ட போட்டிருக்கு. சரி, அப்ப அது கிரிட்டிக்கல் கண்டிஷன். அப்ப இதே ஒவ்வொரு உலகம் பூரா ஒவ்வொரு நோயாளியையும் கிரிட்டிக்கல் கண்டிஷனுக்கு தான் தங்களோட வழிமுறையால கொண்டு போயினோம். நல்ல மருந்து, கூடாத மருந்து, அளவா கொடுத்து கூட கொடுத்து அந்த கதைக்கே இஞ்ச இடம் இல்லை. அதான் இங்க முக்கியமான விஷயம். பரிசோதனை ரிப்போர்ட்டர் வேஸ்ட், இவ்வளவு வேஸ்ட். இவ்வளவு ரிப்போர்ட்டும் எங்க நோக்கி நகர்த்தினது என்றால் மரணத்தை நோக்கி நகர்த்தினார். இவ வரைக்க இவ மகள் என்னட்ட வரைக்க வயிறு உப்புசம், வயிறு வீக்கம், உடம்பு வீக்கம், கால் நடக்க மாட்டாமல் கால் வீக்கம், கண் வெளிரி போச்சு, கண் மஞ்சள் அடிச்சிட்டுது. மற்றது அப்ப நடக்க இயலாது இருக்கிற இப்படி ஒரு கண்டிஷன்ல தான் வாரா.
நடக்க முடியும், நடக்க நடக்கையில இருக்க முடியாது.
இப்ப முப்பத்தஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கு,
ஓ
ஓ
முப்பது கிலோவுக்கு இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேல குறைஞ்சிருக்கு ஆள்.
குறைஞ்சிருக்கு. எண்பது கிலோவில் இருந்தவ இப்போ வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறில் நிற்கிறா.
குறைஞ்சு ஓ ஓ இப்ப நல்லா மெலிஞ்சிட்டா ஆள்.
இப்போ நல்லா மெலிஞ்சிட்டு
எல்லாம் மெலிஞ்சிட்டா
இப்ப ஒரு நேரம் வடிவா சாப்பிடுறா,
வடிவா சாப்பிட்றா, கதைக்கிறா, ஒரு குறையும் இல்லை
கதைக்கிறா,
ஒரு
பிள்ளை,
சிரிக்கிறா,
ஓ நல்ல
சிரிக்கிறா,
முகம் செ ஆ பழைய இதுக்கு
அந்த பழைய பழைய இதுக்கு வந்துட்டா.
பழையதுக்கு வந்துட்டா.
வந்துடும். முகம் செந்தளிப்பா நிலைமைக்கு வந்து நல்ல ஒரு டான்சர் ஆள், பரதநாட்டியம் எல்லாம் கட்டிக்க நல்ல ஆளுமை உள்ள பிள்ளை, நல்ல ஒரு நாலேஜ், எல்லா லாங்குவேஜும் தெரியும்,
ஓ இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் மூன்று லாங்குவேஜும் தெரியுமா?
ம்
எல்லா லாங்குவேஜும் தெரியும் ஆளுக்கு. அப்ப இந்த ரிப்போர்ட்ல பாருங்க, இதுல உலகம் பூரா ஒரு ஆள், இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி, இதுல எந்த உப்பு சப்பும் இல்லாத விஷயம். இப்பதான் இந்த இது உலக மக்களுக்கு காட்டுறதுக்கு மட்டும்தான் இது பிரயோசனப்படுது. யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இப்படித்தான் நீங்க எல்லாம் உலகம் முழுவதும் நீங்கள் ஏமாத்தப்படுறீங்க. இந்த பரிசோதனை ரிப்போர்ட்டுகளுக்கு எவ்வளவு காசு போகுது ஒவ்வொரு நோயாளிட்டையும், எவ்வளவு காசை நீங்கள் கறக்குறீங்க பாருங்க.
ம்
அவ்வளவு கறந்தாலும் நோயை குணமாக்கல, மரணத்தை நோக்கி நகர்த்துறீங்க. ஆஹ்
உண்மையாக நாங்க இங்க வந்ததுக்கு காரணம் வந்து நாங்க வந்து அஞ்சாம் தேதி ஆறா அந்த விட்ட பிறகு என்ன செய்யறேன்னு தெரியல எங்களுக்கு.
மற்ற டாக்டர்
பிள்ளைய ஊசி போட்டுக்கொண்டு லைஃப் லாங்குக்கு இருக்கிறேன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பயந்து போனோம், உண்மையா சொல்ல பயந்து போனோம்.
இருக்கே அது கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள்.
அப்ப அந்த நீங்க இந்த நீர்கொழும்பா ஒரு ஒரு அந்த பேட்டி ஒன்று போட்டிருந்த நீங்க, அதை பார்த்த உடனே தான் டாக்டருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன்.
ம் ம் ம்
உடன் அடுத்த நாளே நீங்க அப்பாயின்மெண்ட் தந்த நீங்க.
ம் ம் அதுல நானும் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்ம தெளிவா சொல்லணும் ரெண்டு பேரும்.
அந்த
அதாவது பிள்ளை என்னட்ட வந்தாப்புல ஒன்றரை மாதமா சக்தி இருந்தா தானே மஞ்சள் மஞ்சளா எடுக்குது.
ஓ
அந்த மஞ்சள் மஞ்சளா சக்தி வந்து என்னண்டா அந்த ரெண்டரை மாசமும் போட்டா மருந்து கழிஞ்ச வெப்பம், நஞ்சு, விஷத்தன்மை, முழுக்க முழுக்க விஷம்.
மஞ்சள் பச்சை
அந்த தன்மை தான் சக்தியா வருது, கல்லீரல்ல இருந்து வெளியேறுது. கல்லீரல்ல இருந்து அந்த நஞ்சு முழுவதும் மருந்துகள்ல நஞ்சு முழுவதும் வெளியேற வெளியேறபடியா தான் பிள்ளை இப்ப நல்லா இருக்கு. அப்ப அது என்னதுக்கு அத்தாட்சி? கொடுக்குற மருந்துகள் முழுவதும் விஷம்ன்றதுக்கு அத்தாட்சி. அந்த பிள்ளைக்கு சக்தி நின்று சாப்பிட ஆரம்பிச்சு உயிர் தப்பும் என்று சொல்லி நீங்கள் நினைச்சீங்களா? சக்தி எடுக்க எங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட்ல இருக்கேக்க சந்தேகம் ம் பயந்த நீங்க.
இல்ல சரியான பயந்து நாங்க. ஏண்டா பிள்ளைக்கு காய்ச்சல் வருகுது, சாப்பாடு ஒன்றும் இல்லை.
அதை நான்
ஆனா டாக்டர் சொன்ன நீங்க இப்படி நடக்குமென்று சொன்னவங்க, ஆனாலும் மெத்த வைக்க எங்களால எக்ஸ்பிளைன் பண்ணல.
நடக்கும்னு முதலே சொல்லிட்டேன்.
நாங்க ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கிற போல ஒருத்தரையும் நாங்க இல்ல.
இதுல இதுல ஒரு முக்கியமான விஷயம் அந்த
என்னன்னா ஒருத்தரையும் போன் கதைக்க இல்லை, எந்த விதமான ஒரு ஒரு தொடர்பாடலையும் இல்லை.
தொடர்பு
ஆக வாரது போறது அதோடையே தான் அதோடையே தான் மினக்கெட்டதை ஒழிய ஒருத்தரை வேணா மெத்தவே சொன்னா குழப்பிவின.
எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு.
இப்ப நான் ஒரு முடிவான விஷயம் ஒன்று சொல்ல போறேன். அந்த ஒன்றரை மாசம் சக்தியையும் மருத்துவமனைக்கு கொண்டு போகாமல், மருத்துவமனை மரணத்தின் விளிம்பு கொண்டு வந்தது.
ஓ
அப்ப முன்னாடி கொண்டு வரைக்கும் திருப்பி அங்க போகக்கூடாது.
போகக்கூடாது. ஓ
மரணத்தின் விளிம்புக்கு கொண்டு வந்த ஒரு வழிக்குல திரும்ப போகக்கூடாதுன்ற அறிவு இருக்க வேணும்.
ஓ
அப்ப அந்த சக்தி தொடர்ந்து எடுக்கிறா. ஒரு இடத்துல நல்ல பசி வருது. அப்ப இதன் மூலம் நான் சொல்ற செய்தி என்னண்டா, காய்ச்சல் அடிச்சா என்ன, தும்மல் வந்தா என்ன, அஸ்மா வந்தா என்ன, வலிப்பு வந்தா என்ன, இந்த உலகம் முழுவதும் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாளோ வைத்த உணவும் உணவு இல்லாம காய போடணும்.
ம்
முதல் நாள் ஒரு நாள் தண்ணி இல்லாம காய போடணும்.
ரெண்டு மாசமா சுடுதண்ணி மட்டும்தான் மட்டும்தான் ரெண்டு மாசம்.
ஆஹ் சுடுதண்ணி மட்டும்தான் ரெண்டு மாசம் சக்தி எடுத்த அந்த ஒன்றரை மாசமும் சுடுதண்ணி மட்டும்தான் உறிஞ்சி கொண்டிருந்தது, சாப்பாடு இல்லை. அப்ப பிள்ளை அப்ப ஒரு சாதாரணமான ஒரு காய்ச்சல் அடிக்க, கேமராமேன் நீங்க நான் சொல்றேன்டா, சாதாரணமான ஒரு காய்ச்சல் அடிக்க நாங்கள் என்ன செய்யணும்னா பயப்படுறோம். பிள்ளை இடியப்பம் வேணுமோ, பிஸ்கெட் வேணுமோ, தோடம்பழம் வேணுமோ, அதை கரைச்சி தரட்டும் இதை கரைச்சி தரட்டோம்னு நாங்கள் சாப்பாடு என்ற இதுலயே நிக்கிறோம். நீங்கள் சாப்பாடு என்ற வார்த்தையின் முதல் எழுத்தை நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாப்பாடு என்ற வார்த்தையின் முதல் எழுத்து என்ன? சா. சாப்பிட்டு சா. அப்ப நீங்க கவனிக்கணும். பல இடங்கள்ல நாங்கள் சாப்பாட்டை தேவையில்லாத இடங்கள் கணக்கை இருக்கு. இப்போ உதாரணமா ஒரு பிள்ளைக்கு தும்மல் இருமல் சளி வந்தால் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு சாப்பாட்டை முழுமையா நிப்பாட்டணும். முதல் நாள் ஃபுல்லா தண்ணியை நிப்பாட்டணும், முதல் நாள் மட்டும். பிறகு அடுத்த முத முதல் நாள் தண்ணியை மட்டும் நிப்பாட்டணும், அடுத்த ரெண்டு நாள் தண்ணி கொடுக்கலாம், சுடு தண்ணி. ஆனா மூன்று நாளும் சாப்பாட்டை நிப்பாட்டணும், முழு சாப்பாட்டையும் நிறுத்தணும். நிறுத்தி வயிற்ற காய போட நீங்க தயாரா? அதான் அந்த ஓர்மம். இறைவன்ல பாரத்தை போடணும். இறைவா இறைவனை விட இவர் பெரிய பெரிய ஆக்கள் இல்லை, மனிதர்கள் பெரிய பெரிய ஆக்கள் இல்லை. இறைவனுடைய ஒப்படைக்க கால் தூசு கூட வராது, எவர் என்றாலும் எவராக இருந்தாலும். அப்ப இதுல முக்கியமான விஷயம், அவை ஒன்றரை மாசமும் அந்த சக்தியை பொறுமையா பொறுத்து கொண்டபடியா வேற எல்லாம் போகலாது. ஒரு ஒரு பொது மருத்துவமனைக்கு போய் மரணத்தின் விளிம்பு நிலைமையில என்னட்ட வரைக்க எந்த வைத்தியத்துக்கு பிறகு ஒன்றரை மாதமும் சக்தி எடுக்குதுன்றால் அந்த சக்திக்கு திரும்ப மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்ற அறிவு இருக்கணும்.
ஓ
இது ஒரு நுட்பமான விஷயம். அங்க திரும்ப போகக்கூடாது. இப்போ ஒரு பிள்ளை சொன்னார், ஒரு பிள்ளை இறந்த இறந்து போச்சுன்னு சொல்லி மோச்சரியில இருந்து வீட்டு கொண்டு எடுத்துக்கொண்டு போய் பல இடங்களில் நடந்திருக்காது. எடுத்துக்கொண்டு போயினா மோச்சரியிலிருந்து கொண்டு போயினா வீட்டை கொண்டு போயினா மரண நிகழ்வு நடக்குது. அதுல உயிர் பிழைச்சாக கனவே இருக்கணும்.
ம் ம் ம்
இப்ப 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 ஐயா சொன்னார், இப்ப இது ஆறு மாசத்துக்கு முதலே அப்படி ஒன்று நடந்தேன்.
ஓ உயிர்
அப்ப பொறுங்க ஐயா, பொறுங்க பொறுங்க வெயிட். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்றால், அப்ப தற்செயலா ஒரு பிள்ளை மோச்சரியில வந்து மோச்சரியில இருந்து வந்து மரண நிகழ்வில் அந்த பிள்ளைங்க கைகால் அசையுது என்றால் திரும்ப மருத்துவமனையை கொண்டு போகக்கூடாது என்று அறிவு இருக்கணும் உங்களுக்கு. கேமராமேன் விளங்குதானே நான் சொல்றேன். ஏன் எவர்கள் சாகாத மரணிக்காத பிள்ளைய மரணிச்சுட்டு பிராங்க் அடிச்சு இவர்கள் கொடுத்தார்களோ பெற்றோர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட அவர்கள்ட்ட திரும்ப போகக்கூடாது என்ற அறிவு உங்களுக்கு இருக்கணும். அப்ப மரண நிகழ்விலே யாராவது மோச்சரிலிருந்து விடுபட்டு மோச்சரிலிருந்து வந்து மரண நிகழ்வு நடந்தோன்றிருக்கே யாராவது குழந்தைகள் அல்லது பிள்ளைகள் சிறுவர்களுக்கு கைகால் அசைதென்றால் அங்க திரும்ப போகக்கூடாது, மருத்துவமனைக்கு போகக்கூடாது. அவர்களால் செத்து போச்சுண்டு மரணிச்சிட்டுதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு விட்டவை அவர்கிட்ட திரும்ப போகக்கூடாது அறிவு இருக்கணும். அதே மாதிரி எங்கட வைத்தியத்துல அறிகுறிகள் வரைக்க யாரால இந்த அறிகுறிகள் வருதோ அவை அறிகுறிகளை உருவாக்கிச்சினமோ அவைகிட்ட திரும்ப போகக்கூடாது. இதான் அந்த இது. அப்ப அவர்கள் ஒன்றரை மாதம் அந்த சக்தியை பொறுத்து கொண்டபடியால் இன்றைக்கு அந்த பிள்ளை நல்ல மகிழ்ச்சியா முகப்பொலிவோட பூரிப்போட நல்ல சுறுசுறுப்பா தேகமெல்லாம் சிவத்து நிறத்து என்னிட வரைக்கும் வெளிரி மஞ்சள் அடிச்சு வந்தது. மண்ணீரல் கல்லீரல் எல்லாம் டேமேஜா போச்சு மருந்தால, மருந்துகளின் காரணமா, மருந்துகளின் விஷத்தன்மை காரணமாக. சரி, அப்ப அந்த இடத்துல இது ஒரு மருத்துவ முறையாண்டு நாங்கள் சிந்திக்க வேண்டிக்கிறார். ஓகே
அவ தான் என் வீட்டில் நின்று கொண்டு எங்கள் ரெண்டு பேரையும் அனுப்பினது.
ஓகே இப்ப நாங்கள் இப்ப நாங்கள் காணொலியை நிறைவு செய்ய போறோம்.
சந்தோஷம்.
நன்றி அம்மா உங்களுக்கு,
நன்றி நன்றி
நன்றி எல்லோருக்கும் நன்றி. ஏதாவது யாரையும் தவறுதாக கழிச்சுக்கொள்ள மாட்டேன்.
கேமராமேனுக்கு நன்றி. இந்த காணொலி சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டு போய் சேருங்கோ. உங்களோட கையில தந்திருக்கின்ற சிறப்பான காணொலி, விழிப்புணர்வு வினைத்திறன் நிறைந்த காணொலி, உலகம் முழுவதும் பெரும் நெருப்பாக இடிமலை போன்று இந்த விழிப்புணர்வு காணொலி சென்றடையணும் என்றதை நான் உங்களை இருகரம் கூப்பி நான் உங்களை கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.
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 இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.